தயாராகி விட்டார்கள். ராட்சசர்களும் சங்கு பேரிகை முதலிய வாத்தியங்களை முழங்க ஆரம்பித்து விட்டனர். எங்கும் யுத்த முழக்கம் ஒலிக்க ஆரம்பித்து விட்டது. ராமனுக்கு லங்கையை பார்த்ததும் சீதையிடம் மனம் சென்று விட்டது. எப்படி இருப்பாளோ, எங்கிருக்கிறாளோ என்ற எண்ணங்கள் அவனுக்கு வரத் தொடங்கின. சுகன் என்ற ராவணனின் ஒற்றன் ராவணனிடம் திரும்பி வந்தான். அரசே, நீங்கள் சொன்னபடி காரியங்கள் செய்ய கிளம்பினேன். ஆனால் ஒன்றும் பயனில்லை. என்னை அடித்து காயப்படுத்தி அனுப்பிவிட்டார்கள். விராதன், கடந்தன், கரன் இவர்களை கொன்ற ராமன் வானர சேனைகளுடன் இலங்கையின் உள்ளே போக தயாராக உள்ளான். வானரங்களின் பெரிய கூட்டம் இலங்கையின் கோட்டை முன் போருக்கு தயாராக நிற்கிறது. செய்ய வேண்டும் என்று யோசிப்பீராக என்று சொன்னவன் சீதையை திரும்பித் தந்து விட்டால் பிழைக்கலாம் என்று மெதுவாகச் சொன்னான். ராவணனுக்கு மீண்டும் பெரும் கோபம் வந்துவிட்டது. இனி யாரும் இதை பற்றி பேசக்கூடாது. தேவர்களோ ராட்சசர்களோ யாராக இருந்தாலும் சரி, நான் வெல்வேன். இந்த ராமன் என்ன மானுடன் தானே? எங்கு இந்திரன் வந்தாலும் சரி, யமன் வந்தாலும் சரி, நான் அவர்களை வெல்வேன். ராவணன் தன்னுடைய பலத்தினாலும் கர்வத்தினாலும் கெட்டுப்போவான். யார் சொல்லியும் அவன் கேட்கும். ராவணன் தன்னுடைய பலத்தாலும் கர்வத்தாலும் கெட்டுப்போவான். யார் சொல்லியும் அவன் கேட்கும் நிலையில் இல்லை. அவன் யமனுடைய உலகத்திற்கு பயணப்படத் தொடங்கிவிட்டான். பின் மனம் கேட்காமல் இரண்டு மந்திரிகளை அழைத்தான் ராவணன். லங்கை கோட்டை முன் ராமனது பெரும் படை வந்திருக்கிறது என்று எனக்கு தகவல் வந்துள்ளது. நீங்கள் இருவரும் சென்று அந்த படையின் பலத்தை அறிந்து வாருங்கள் என்று இருவரையும் வானர வடிவம் எடுத்து சென்றனர். சுக்கிரவனின் படையை சுற்றி பார்க்க ஆரம்பித்தனர். அவர்களை அடையாளம் கண்டு கொண்ட விபீஷணன் அவர்களை பிடித்து ராமன் முன் கொண்டு வந்தான். சுவாமி, நாங்கள் தூதர்கள். ராவணன் ஆணைப்படி வந்தோம். எங்களை விட்டுவிடுங்கள் என்றனர் அவர்கள். இவர்களுக்கு நம் படையை சுட்டி காட்டுங்கள் என்று ராமன் அவர்களிடம், ஏய் ராட்சச தூதர்களே, ராவணனிடம் சென்று எங்கள் படையை பற்றி சொல்லுங்கள் என்றான் ராமன். மிக விரைவில் லங்கை நகரமும் உங்கள் அரசனும் அழிவான். எந்த பலத்தை நம்பி அவன் உள்ளானோ அது நாளையே அழியும் என்று சொல்லுங்கள் என்றான் ராமன். அப்படியே என்று அந்த தூதர்கள் உங்களுக்கே ஜெயம் என்று மங்களமாக சொல்லிவிட்டு சென்றார்கள். சென்றவர்கள் ராவணனை அடைந்தார்கள்.
அரசே, நாங்கள் விபீஷணனால் கண்டுபிடிக்கப்பட்டோம். ராமன் ஒருவன் போதும் நம் சேனையை அழிக்க. எல்லோரும் ஒருமனதாக இருக்கிறார்கள். ராமனால் நாங்கள் உயிர் பிழைத்தோம். யுத்தம் வேண்டாம், சீதையை விட்டுவிடுங்கள் என்றனர். நான் மாட்டேன் கர்ஜித்தான் ராவணன். பகைவனிடம் அடிபட்டு பயந்து போய் உளறாதீர்கள். தேவர்கள் தானவர்கள் யார் வந்து கேட்டாலும் சரி, நான் சீதையை திருப்பித் தரமாட்டேன் என்றவன் தானே உப்பரிகை மேலே சென்று பார்த்தான். வானரப்படை கடல் போல இருந்ததைக் கண்டான். பின் மீண்டும் தன் ஒற்றர்களிடம் விசாரித்தான். அவர்கள் எல்லா விவரங்களையும் சொன்னார்கள். ராமனுடைய பொறுமை, வீரம், வானர கரடிப்படையினரின் ஒற்றுமை, அவர்களது ராம பக்தி எல்லாவற்றையும் சொன்னவர்கள், அதோ ராமன், அதோ ராமனது வலதுகை லட்சுமணன், அதோ வாலியினுடைய இந்திர மாலையை அணிந்திருக்கின்ற சுக்ரீவன், அதோ உங்கள் தம்பி விபீஷணன். இவர்களை வெல்வது மிக கடினம், யோசிப்பீராக என்றனர். ராவணனுக்கு மந்திரிகளின் பேச்சு மேலும் மேலும் கோபத்தையே வளர்த்தது. மூர்க்கனின் குணம் இது. எனவே அவன் ஒரு யோசனை செய்தான். மாய மந்திரத்தின் மூலம் சீதையின் மனதை கலைக்க முயற்சி செய்தான். ஒரு மந்திரவாதி அரக்கனை அழைத்தான். நான் கூப்பிடும் பொழுது ராமனது தலை மாதிரி ஒன்றை மாயமாக செய்து கொண்டு வா என்றான். அவனும் அதற்கு ஒப்புக்கொண்டான். உடனே அசோகவனம் சென்று சீதையை சந்தித்தான் ராவணன். ஏன் பிடிவாதம் செய்கிறாய்? உன்னுடைய கணவன் யுத்தத்தில் என்னால் வதம் செய்யப்பட்டான். எனக்கு மனைவியாகி சுகமாக இரு என்றவன் அந்த மாய அரக்கனை கூப்பிட்டான். அவனும் ராமன் மாதிரி ஒரு தலையை செய்து கொண்டு வந்தான். அதை பார்த்த சீதை அழ ஆரம்பித்தாள். என் கதி இப்படி ஆயிற்றே என்று புலம்ப ஆரம்பித்தாள் சீதை. அப்பொழுது ராவணனுக்கு அழைப்பு வர அவன் சென்று விட்டான். அவன் சென்றதும் மாய ராம உருவமும் மறைந்தது. ஆயினும் சீதையின் அழுகை நிற்கவில்லை. அப்பொழுது சரமை என்ற விபீஷணனின் மனைவி சீதையை தேற்றினாள். கவலைப்படாதே, ராமனுடன் வானர சேனையும் கடல் மீது சேது அணை கட்டிவிட்டு கடலை தாண்டி இலங்கையின் கோட்டை வாயிலுக்கு வந்துவிட்டனர். இப்பொழுது ராவணன் காட்டியது மாய வேலை. உன்னை ஏமாற்ற அவன் போட்ட திட்டம் இது. அவனுடைய மந்திரிகள் எவ்வளவோ சொல்லி பார்த்தும் விட்டனர், சீதையை திரும்பி ராமனிடம் அனுப்பிவிடு என்று. ஆனால் அவன் அழிவான் என்றா அவள் சொல்லி முடிக்கவில்லை. வானரங்களின் கூச்சல் பெரிதாகி கேட்டது. பேரிகைகள் முழங்கின. சீதை மகிழ்ந்தாள். அரக்கர்கள் பயம் அடைந்தனர். ராவணன் கோட்டையின் உப்பரிகையில் வந்து நின்று பார்த்தான். எங்கும் வானரப்படை கைகளில் கற்களும் மரங்களும் கொண்டு நின்று கொண்டிருந்தது. கோட்டையை பார்த்த ராவணனுக்கு சீதையின் ஞாபகம் வந்துவிட்டது. கோட்டையை உடையுங்கள் என்று வானரங்களுக்கு போர் புரிய உத்தரவு கொடுத்தான் ராமன். வானரங்களும் உற்சாகமாக போர் புரிய ஆரம்பித்தனர். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் லட்சுமணா, ஜெய் சுக்ரீவா என்று கூவிக்கொண்டே வானரங்கள் மரங்களாலும் பாறைகளாலும் மதிலை உடைக்க ஆரம்பித்தார்கள். இதைக் கண்ட ராவணன் பெரும் படை ஒன்றை வானரங்களை எதிர்க்க அனுப்பினான். அவர்களும் பேரிகை ஒலியோடு வானரங்களுடன் யுத்தம் செய்ய கிளம்பினார்கள். இரு பக்கமும் பயங்கரமாக முட்டி மோதி கொண்டனர். ஆயிரக்கணக்கான பிரேதங்கள் இரு பக்கமும் விழுந்தன. பூமியில் இரத்த ஆறு ஓடியது. இது தவிர வந்த யுத்தங்களும் நடந்தன. அங்கதனும் இந்திரஜித்தும் ருத்ரனையும் யமனையும் போல் கடுமையாக சண்டையிட்டனர். பராஜங்கனும் விபீஷணனுடைய மந்திரி சம்பாதிக்கும் சண்டை நடந்தது. ஜம்புமாலியும் அனுமனுடன் கை கலந்தார்கள். நீலனும் நிகும்பனும் லட்சுமணனும் விரூபாக்ஷனும் சண்டையிட்டார்கள். இந்திரஜித்தின் தேர் பொடியானது. அங்கதனும் இந்திரஜித்தினால் அடிக்கப்பட்டான். ஜம்புமாலி அனுமனை சக்தி என்ற ஆயுதத்தால் அடித்தான். மாருதி ஜம்புமாலியின் ரதத்தை உடைத்து விட்டான். பல அரக்கர்கள் ராமனால் கொல்லப்பட்டார்கள். வித்யுன்மாலி சுகீஷனை அம்புகளால் அடித்தான். சுகீஷன் பாறையால் அவனது தேரை உடைத்து விட்டான். இதனால் வித்யுன்மாலியும் நசுங்கி இறந்தான். இப்படியே எங்கும் யுத்தம் இரவிலும் தொடர்ந்தது. கோபமான இந்திரஜித் மாயங்களை பயன்படுத்தி தொடங்கினான். அவனை காணவே இயலவில்லை. எங்கு பார்த்தாலும் அவனது அம்புகள் விடாமல் பாய்ந்து எல்லோரையும் உபத்திரப்படுத்தின. ராம லட்சுமணர்களை அவன் நாக பாசங்களால் கட்டிவிட்டான். ராம லட்சுமணர்கள் திகைத்து கீழே விழுந்து விட்டனர். இதைக் கண்டு வானரங்கள் அழ ஆரம்பித்தனர். எங்கும் குழப்பம் ஏற்பட்டு விட்டது. இந்திரஜித் தன் தந்தையிடம் சென்றான். ராம லட்சுமணர்கள் வீழ்த்தினான். யுத்த களமே குழப்பமாகிவிட்டது. வீரனே என்று புகழ்ந்தான் ராவணன் மகனை. குழப்பத்தை பார்த்தான் விபீஷணன். குழப்பமடையாதீர்கள், ராமலட்சுமணர்களின் முகங்களை பாருங்கள், பொலிவோடு உள்ளது. அவர்களுக்கு ஒன்றும் ஆகாது. அமைதியாக இருங்கள் என்று சொல்லிவிட்டு சுக்கிரீவனிடம் சொல்லி வானர சேனையை ஒழுங்குபடுத்தி சொன்னான். ராவணனும் சும்மா இருக்கவில்லை. அரக்கர்களை அழைத்தான். நீங்கள் மாய விமானத்தில் சீதையை ஏற்றிக்கொண்டு ராமலட்சுமணர்கள் விழுந்து கிடப்பதை காட்டுங்கள். அப்பொழுதுதான் என் பலம் அறிந்து சீதை என்னை சேருவாள். அவ்வாறே சீதையை அழைத்து போய் யுத்த பூமியை காண்பித்தனர் அரக்கர்கள்.
subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.